அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஸ்பைசியான நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் காய்ந்ததும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கி விடலாம். வெங்காயம் கண்ணாடி பதமாக வதங்கி வந்ததும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை ஸ்மெல் போனதும் மீடியம் சைஸ் தக்காளி இது மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்து விடலாம். இதோட ரெண்டு மிளகாய். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கி பேஸ்ட் மாதிரி வரணும், அதுக்காக மூடி போட்டு மூடி விடலாம். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கறி மிளகாய் தூள். இப்போ இதில் அரை கிலோ நண்டு சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு மசாலா நண்டு இது எல்லாத்தையும் வடிவாக கலந்து விட போகிறோம். அதோட தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பால் சேர்க்க போகிறோம். முதலாம் இரண்டாம் பால் சேர்த்து ரெண்டு கப் பால் சேர்க்க போகிறேன். பால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவில் புளி எடுத்து அதோட ஜூஸையும் இது கூடவே சேர்த்து விட்டு குழம்பு வத்துற வரைக்கும் மூடி போட்டு மூடி விடலாம். இந்த குழம்பு வத்தி வரும்போது ரெண்டு பூண்டு, கால் டீஸ்பூன் மிளகு இது எல்லாத்தையும் இடிச்சிட்டு சேர்த்து விடலாம். இந்த கலவையை போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். பூண்டோட பச்சை ஸ்மெல் போகணும். இந்த குழம்பு இப்போ ரெடியாகி வந்துட்டுது. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரக பவுடர் சேர்க்கிறோம். இப்போ இதில் கொத்தமல்லி இலையையும் சேர்த்துட்டு இறக்கி விட்டோம்னா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டுது. ஃபைனலாக சீரக பவுடர் சேர்த்துருக்கிறோம், அதனால் நண்டு குழம்போட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.